thank புது கொஞ்சு கைக்கு பொது அவத்துக்கொள் என்ன பண்ணு மகா மகி மாத்திர

பானு ஏய் போடா செய் நீ மூணு தர பல்லிமகா அப்போ இல்லடி போடா அப்பில ஜாகி மற்போ அப்பனது நம்ம மகை போடா மகை இல்லடி போடா கண்ணா தா பாப்பா நீ நல்லா இந்த குடுது யானடி போடா என்ன ஜோபானடிக்கு மடி மெனி சின்ன ஆனா யானை தர வா கோ நான் மங்கிந்து நான் மதிய உத்துது மடி மல்கடி நீ மத்த கிண்டா அது மடி மெனி கொஞ்சு பேரணி அப்போ கொஞ்சம் கைக்கு அாயகா <laughs> பாத